நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. பிலிப்பியர் ஒன்று பன்னிரண்டிலிருந்து இருபது முடிய. சகோதர சகோதரிகளே, எனக்கு நேர்ந்தவையெல்லாம் நற்செய்தி பரப்புவதற்கு ஏதுவாயின. இதை நீங்கள் அறிய வேண்டுமென விரும்புகிறேன். ஏனெனில் கிறிஸ்துவுக்காகவே நான் சிறைப்பட்டுள்ளேன் என்பது ஆளுநர் மாளிகை காவற்படையினர் அனைவருக்கும் மற்ற யாவருக்குமே தெளிவாயிற்று. என் சிறை வாழ்வினால் சகோதர சகோதரிகளுள் பெரும்பாலானோர் ஆண்டவரை உறுதியாக நம்பி கடவுள் வார்த்தையை அச்சமின்றி எடுத்துரைக்க மேலும் துணிவு பெற்றிருக்கிறார்கள். சிலர் பொறாமையும் போட்டி மனப்பான்மையும் கொண்டு கிறிஸ்துவை அறிவிக்கின்றனர். வேறு சிலர் நன்மனதோடு அறிவிக்கின்றனர். இவர்களை தூண்டுவது அன்பே. நற்செய்திக்காக குரல் கொடுக்கவே நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என இவர்கள் அறிவார்கள். மற்றவர்களோ கட்சி மனப்பான்மையால் தூண்டப்பட்டு கிறிஸ்துவை அறிவிக்கின்றனர். அவர்களது நோக்கம் தூய்மையானது அல்ல. அவர்கள் என் சிறை வாழ்வின் துன்பத்தை மிகுதியாகவே நினைக்கின்றனர். அதனால் என்ன? அவர்களது நோக்கம் போலியாக அல்லது உண்மையாக இருக்கலாம். எப்படியும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். இதனால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம், இனியும் மகிழ்ச்சி அடைவேன். இவ்வாறு உங்கள் மன்றாட்டும் இயேசு கிறிஸ்துனுடைய ஆவியின் துணையும் என் விடுதலைக்கு வழிவகுக்கும் என நான் அறிவேன். என்ன நேர்ந்தாலும் வெட்கமுற மாட்டேன். இன்றும் என்றும் வாழ்விலும் சாவிலும் முழு துணிவுடன் கிறிஸ்துவை என் உடலால் பெருமைப்படுத்துவேன். இதுவே என் பேராவல், இதுவே என் எதிர்நோக்கு. சிந்தனை. பவுலடியார் தமது சிறை வாழ்வை சுமையாக அல்ல, மாறாக நற்செய்தி அறிவிப்பதற்கான வழியாக உணர்கிறார். பவுல் ரோமையரின் கைதியாக உள்ள நிலையில் அவருக்கு என்ன நிகழும் என்பது அவரே அறியாத ஒன்று. அவருக்கு விடுதலை கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் தண்டனை தீர்ப்புக்கான வாய்ப்பும் உண்டு. எது நடந்தாலும் ஏற்க தயாராக இருக்கும் நிலையில் உள்ளார் பவுல். தமது வார்த்தையால் செயலால் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதே அவரது ஒரே குறிக்கோள். எனவே அவரது தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் கத்தியை பற்றி கவலை அவருக்கு இல்லை. அவருக்கு கிடைக்கும் முடிவு அவரை வெட்கமுறை செய்யாமல் அவருக்கு நம்பிக்கையையும் உறுதியையும் தரவல்லது. எனவே நாமும் பவுலடியார் போன்று நாம் என்ன நேர்ந்தாலும் நம் கிறிஸ்துவுக்காக வாழ துணிவோம். நற்செய்தியை ஏற்றுக்கொள்வோம். அதன் வழியாக மீட்பை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.